ஒரு பக்தன் இவ்விதமாக பாடினார். எங்கோ நான் சென்றேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். நன்றி உமக்கு நன்றி ஐயா, நன்றி உமக்கு நன்றி. இன்னைக்கு எத்தனையோ பேர் நான் இவ்விதமாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறேன். வேலைக்காக அலைகிறேன், ஒவ்வொரு ஆஸ்பத்திரிக்காக அலைகிறேன், திருமணத்துக்கு பெண் பார்க்க நான் அலைகிறேன், அலைந்து கொண்டே இருக்கிறேன் என்று நீங்கள் வேதனைப்படுகிறீர்களா? அன்புக்காக அலைகிறேன், என்னை நேசிப்பார் யாரும் இல்லை என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறேன். நண்பர் உற்றார்கள் எல்லாம் ஒரு சுய விருப்பத்துக்காகவே என்னை தேடுகிறார்கள். பிறகு என்னிடத்தில் எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டு கைவிட்டு விடுகிறார்கள் என்று நீங்கள் கலங்குகிறீர்களா? கலங்காதீர். நேசர் உங்களை அலைச்சலை கண்டார், உங்கள் கவலைகளை கண்டார். அவர் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு அருகிலும் அவர் நிற்கிறார். ஆனால் அவரை தான் யாரும் பார்ப்பது கிடையாது. இன்றைக்கு நீங்கள் என் தேவனே, நீர் என்னை தேடி வந்தீரே, உமக்கு நன்றி என்று சொல்லி அவரை பற்றி கொள்ளுங்கள். யார் யார்கிட்டே போகாமல் உண்மையான அந்த நேசரை கண்டடையுங்கள். எங்கெங்கேயோ அலைஞ்சு தெரியாமல் என் நேசர் இவர்தான், இவர்தான் நான் நேசிக்கப்படுகிற தேவன், இவரே எனக்கு அன்பு செலுத்துகிற தேவன், இவரே என்னை பாவத்திலிருந்து விடுவிக்கிற தேவன், இவரே எல்லாவற்றையும் சகலத்தையும் செய்கிற தேவன் என்பதை அறிந்து கொண்டு அவர் பின்னே போங்கள். அவர் உங்களை எல்லா தேவைகளையும் சந்திப்பார். Thank you.